எதிர்கட்சிகளுடைய பொருள்களையை நெரிப்பது போல் சபாநாயகர் அவர்கள் நடந்து கொள்வது ஜனநாயக மரபுகளுக்கு எதிரான ஆகவே முதலமைச்சர் அன்னைக்கு முதல் நாள் சட்டமன்றத்தில் சென்றது மாதிரி நான் ஒன்றும் ஓடி ஓடியா இப்போ ஓடி ஒழிஞ்சிருக்கீங்க சட்டமன்றத்துக்குள்ள ஒழிஞ்சிருக்கீங்க ஏன்னா எதிர்கட்சியில அங்க இல்லாமல் எல்லாரையும் வெளியேற்றி விட்டு நீங்க இப்போ ஒளிஞ்சுன்னு இருக்கிற இடம் சட்டமன்றம் அப்படி இருக்கு ஆகவே ஒரு ஃப்ரீ அண்ட் பிராங்க் டிஸ்கஷன் இதை மறைக்க வேண்டும் என்கின்ற தீய நோக்கம் இருந்திருப்பது வெளிப்படையாக சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக மாநில அரசு உத்தரவு மழையில கணக்கு வழியில் எதுக்கு ஸ்டாலினுக்கு பயம் அதனால முதலமைச்சரோ அல்லது அமைச்சர் முத்துசாமி அவர்களோ சொல்லாமல் கலெக்டா அந்த மாதிரி பேசி இருக்க மாட்டார் ரைடுக்கு உள்ள போனா வாசல்ல ஸ்டாலின் தான் வராரு புதிய தர போறாருன்னு இந்த கள்ளச்சாராயன் காய்ச்சலவன் கட்டிலும் ஒட்டி இருக்கு இப்போ கள்ளச்சாராயன் காய்ச்சலவனுக்கெல்லாம் புதிய தகவல் வந்திருக்காரு அப்படிதானே அர்த்தம் சபாநாயகர் முறையா நடந்துக்கணும் சட்டமன்ற இன்னைக்கு வெளியில அதாவது இந்த ஆஸ்ட்ரைட் லைக் பிஹேவியர் ஆண்களுக்கு சொல்லுவாங்க இந்த நெருப்பு கோழி என்ன பண்ணுமா மண்ணுக்குள்ள தன்னோட மூக்கம் மறைச்சிக்கொண்டே உலகமே இருந்து போயிருக்குது அப்படின்னு நினைக்குமா அந்த மாதிரி நினைக்கு இப்ப வெளியில பேசி தானே பேசுவாங்க நீ பாருங்க இந்த காவல் தமிழ்நாடு காவல்துறை தயவு செஞ்சு நீங்க ஊடகத்துல படனம் இருக்கா நான் சொல்றேன் மிக மோசமான மாநில அரசாங்கத்தின் அடிமைகளாக காவல்துறையை நடந்து கொண்டு இருக்குது அது வன்மையா கண்டிக்கத்தக்கதும் ஆகவே இந்த அரசாங்கம் மிக மோசமாக ஆளுங்கட்சியின் கைகூலியா அடிமையா காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கு அது வன்மையாக கண்டிக்கிறது